இது iQOO Neo 11, புது mid range performance king. At least iQOO அப்படி தான் பில்டப் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் உள்ள flagship Snapdragon 8 Elite, அது மட்டும் இல்லாமல் 2K 144 Hz display இந்த செக்மெண்ட்லேயே இதில் மட்டும் தான் இருக்குது. ஒரு பெரிய 7500 மில்லி ஆம்பர் பேட்டரி, அப்புறம் கொஞ்சம் யூனிக்கான டிசைன். இதெல்லாம் ஆஃபர் பண்ணியும் ப்ரைஸிங் மற்ற ஃப்ளாக்ஷிப்ஸோட கம்மியாக இருக்குது. ஸோ இது அந்த அளவு ஒரு வர்த்தான ஃபோனாக இந்த வீடியோவில் பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. Video பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். வீடியோக்கு போவோம். பாக்ஸ் நல்லா இருக்குது. டாப்பில் iQOO neo branding, பின்னாடி நம்பர் 11 கொடுத்துருக்காங்க. சைட்ஸில் இன்னும் கொஞ்சம் பிராண்டிங் இருக்குது. இது 12/256, இதுதான் பேஸ் வேரியன்ட் நான் வாங்கியிருக்கிறது. iQOO 16 GB வரைக்கும் LPDDR5X ரேமும் 1 டெராபைட் வரைக்கும் UFS 4.1 ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஃபோன் தான். அந்த ப்ரொடெக்டிவ் ரேப்பிங்லேருந்து ரிமூவ் பண்ணுவோம். நான் இந்த தடவை ப்ளூ சூஸ் பண்ணேன், ஏன்னா அவங்க லான்ச் பண்ணியிருக்க கலர்ஸ்லேயே அதுதான் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இதை பிரேவ் த ஸ்டாம் அப்படின்னு நேம் பண்ணியிருக்காங்க. அட்லீஸ்ட் சைனீஸ்லேருந்து அப்படி தான் டிரான்ஸ்லேட் ஆச்சு. இங்கே இந்த கிளாஸ் பேக் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வேர்லிங் விண்ட் மாதிரி பேட்டர்ன்ஸ் இதில் இருக்குது. ஸோ அதனால தான் பிரேவ் த ஸ்டாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. லைட் ரிஃப்ளெக்ட் ஆகையில் பேக்கில் ஒரு கிரேடியன்ட் ஆஃப் கலர்ஸ் தெரிஞ்சுது. பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்தது பிக்சல் பிளாக் ஆரஞ்ச். ஏன்னா இதில் ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன் இருக்குது, அப்படியே பிக்சல்ஸ் மாதிரி. அதுவும் லைட் ரிஃப்ளெக்ட் பண்ணையில் நல்லா நோட்டிசபிளாக இருந்துச்சு. ப்ளஸ் இதில் கேமரா அரே வந்து பிளாக் கலரில் இருக்குது. ஸோ ஒரு கான்ட்ராஸ்ட் கிடைக்குது. மற்ற மூணுத்துலேயுமே கலர் மேட்ச் பண்ணிடுறாங்க கேமரா அரே. இப்போ இந்த ப்ளூ, ஆரஞ்ச், ஒயிட் மூணுத்துலேயுமே பேக் கிளாஸ், ஆனால் பிளாக்ல ஃபைபர் கிளாஸ். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்தாலும் ரஃபா Neo 11 8.1 millimeters thick, கிட்டத்தட்ட 215 கிராம் வெயிட் இதுக்கு. இந்த தடவை மிட் ஃப்ரேம்க்கு மெட்டல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் தடவையாக நியோ லைனப்பில் மெட்டல் பார்க்குறோம். எட்ஜஸ் ரவுண்டட் ஆஃபாக இருக்குது, கார்னர்ஸ் கர்வ்டாக இருக்குது, ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே ஃப்ளாட்டாக இருக்குது. So typical 2025 flagship design. ஆனால் இங்கே 6.82 இன்ச் display இருக்கிறதுனால எர்கனாமிக்ஸ் டிப்பிக்கல் 2025 ஃப்ளாக்ஷிப் தான். மேனேஜபிள்னு சொல்லலாம், பட் ஒரு கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்காது. இப்போ இந்த கேமரா அரே பார்த்தீங்கன்னா டிசைன் பெருசாக மாறல. அதே ரவுண்டட் ரெக்டாங்கிள், அதை சுற்றி ஒரு மெட்டல் ரிங், உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸை சுற்றி சர்க்குலர் ரிங்ஸ் இருக்குது. இப்போ இந்த தடவை இந்த கேமரா அரேயோட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இப்போ இதுக்கு கீழே ஒரு நியோ டைம் டு பிளேன்னு ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த ப்ளூ, ஆரஞ்சு ரெண்டு கலர்லையும், பிளாக் அண்ட் ஒயிட்ல அது கிடையாது. இப்போ லுக்ஸை விடுங்களேன். இந்த தடவை ஒரு IP68 IP69 rating கொடுத்துருக்காங்க. மற்றபடி NFC, Bluetooth 5.4, WiFi 7 இதுக்கெல்லாம் சப்போர்ட் இருக்குது. IR பிளாஸ்டரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இப்போ அல்ட்ராசானிக் கம்ஃபர்டபுளாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க. குறைன்னு பார்த்தா type C port, USB 2.0 தான். அது ஒரு நெகட்டிவ். சரி, நம்ம அன்பாக்சிங்கை முடிப்போமே. அடுத்து இந்த solid colour soft case iQOO பிராண்டிங்கோட கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சின்ன லீஃப்லெட், ஒரு SIM tool, USB type C to type C cable white ஆக்சன்ஸோட, ஃபைனலாக 100 what Vivo flash charger.
இப்போ நான் சொன்ன மாதிரி பேட்டரி கெப்பாசிட்டி இந்த வருஷம் 7500 mAhக்கு ஏற்றிருக்காங்க. இந்த 100 வாட் சார்ஜர் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணீங்கன்னா 0 to 50 25 நிமிஷத்துலையும் ஃபுல் சார்ஜ் 55 நிமிஷத்துலையும் பண்ண முடியும். இந்த ஃபோனில் ஒயர்லெஸ் சார்ஜிங்க்கு சப்போர்ட் கிடையாது. ஆனால் பைபாஸ் சார்ஜிங் வேணால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த சிப்பை மேக்ஸிமம் புஷ் பண்ணணும்னா அதை யூஸ் பண்ணலாம். சிப்பை பற்றி பேசையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வருஷம் flagship Qualcomm chip Snapdragon 8 Elite தான் இதை பவர் பண்ணுது. இன்னமும் அது ரொம்பவே கேப்பபிளான சிப் தான். அது மட்டும் இல்லாமல் iQOO அவங்களோட Q2 gaming சிப்பும் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, சூப்பர் ரெசல்யூஷன் ஃப்ரேம் ஜென்ரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இங்கே தான் ஒரு சின்ன சிக்கல். 20 நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணையில் 60% மேலே பீக் பர்ஃபார்மன்ஸ் ட்ராப் ஆச்சு. ஜென்ரலாக 8 எலைட் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக டியூன் பண்ணியிருக்கிறது கூட 40%க்கு மேலே தான் ட்ராப் பண்ணும். ஆனால் இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ரொம்பவே ஃபோன் கூலாக ரன் ஆச்சு. 42 டிகிரி தாண்டலை பெர்ஃபார்மன்ஸ் மோடில் போட்டு புஷ் பண்ணையில கூட. தெர்மல் ஹெட்ரூம் இருக்குது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட்ஸுமே ஒன்று 45 டிகிரிஸில் கேப் பண்ணுவாங்க, இல்லை 50 டிகிரியில் கேப் பண்ணுவாங்க. நார்மலாக ரெகுலர் மோடில் 45, பெர்ஃபார்மன்ஸ் மோடில் இன்னும் கொஞ்சம் புஷ் ஆகிற மாதிரி இருக்கணும். இங்கே பெர்ஃபார்மன்ஸ் மோடே 42 டிகிரியில் கேப் ஆகிறதுனால அவங்க பெருசாக டியூனிங் எதையும் மாற்றாமையே அந்த தெர்மல்ஸை மட்டும் கொஞ்சம் புஷ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி இன்னும் பெட்டராக இருக்கும். இவ்வளோ சீக்கிரம் த்ராட்டில் ஆகாமல் இருக்கும். இது ஒரு சாஃப்ட்வேர் பக்கா, ஏன் iQOO இப்படி லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரில. அடுத்து வர அப்டேட்ஸை வச்சு தான் பார்க்கணும். இதை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எனிவேஸ், பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பேசல, இந்த ஃபோன் ஆரிஜின் OS 6ல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆண்ட்ராய்ட் 16 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன் நல்லா ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு. இதுக்கு 3 ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் அப்டேட்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு இது 100% ஷூராக தெரில. இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடைக்கல, கீழே ஒரு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். ஸோ அந்த ஏரியாவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபோனில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கனாலும், ஒரு வீடியோ பார்க்குறீங்களோ, இல்லை கேம் விளையாடுறீங்க, இல்லை ஒரு புக்கு படிக்கிறீங்கனாலும் எல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குது. ஏன்னா இது ஒரு சாலிடான flagship panel, top end panel, 6.82 inch AMOLED, 144 Hz 2K ரெசல்யூஷனோட. இப்போ இதோட விலை அதிகமான ஃபோன்ஸில் விட 2Kலேருந்து 1.5Kக்கு கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே ரொம்ப கிறிஸ்பாக இருக்குது. 510 pixels per inch pixel density. அது மட்டும் இல்லாமல் 80 LTPO support கொடுத்துருக்காங்க டைனாமிக்காக ரெஃப்ரெஷ் ரேட் வேரி பண்ணுறதுக்கு. மற்றபடி ஒரு ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் கோட்டிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க கிளார் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் iQOO polarisation லேயரை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேனல் இன்னும் பிரைட்டாக இருக்குது. எங்கள் டெஸ்டிங்கில் ஏறக்குறைய 1900 நிட்ஸ் அவுட்புட் பண்ணிச்சு. ஸோ அவுட்டோர் யூஸ்க்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ அந்த போலரைசர் ரிமூவ் பண்ணதுங்கிறது கூலர்ஸ் போட்டு ஃபோனை யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ லோ லைட்டில் இந்த பிரைட்னஸ் 1 நிட் வரைக்கும் ட்ராப் ஆகும். ஓலெட் ஃபிளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருக்கவங்களுக்கு 2592 Hz high frequency PWM dimming இருக்கு. சரி, இப்போ நம்ம கேமராஸ்க்கு வருவோமே. பின்னாடி சிம்பிளான டியூவல் கேமரா செட்டப். பிரைமரி 50 mega pixel Sony Lite 700V, ஒரு 1 by 1.56 inch sensor, OIS இருக்கிற f1.88 லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. இது நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஒரு விஷயம், iQOO அங்கங்கே அந்த பிரைட்னஸ் எஸ்பெஷலி சேச்சுரேஷனை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிடுறாங்க. ஐ மீன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இமேஜஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாப் இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இது சோஷியல் மீடியாவுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்களுக்கு செட் ஆகும். மற்றபடி லோ லைட்டில் கூட இமேஜஸ் க்ளீனாக தான் இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் இன்னும் விலை அதிகமான ஃப்ளாக்ஷிப்ஸோட கம்பீட் பண்ண போதுன்னுலாம் நான் சொல்ல, பட் இந்த செக்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. செகண்டரி ஒரு 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் ரொம்பவே ஆவரேஜ் தான்.
வீடியோன்னு பார்த்தா பிரைமரியில் 8K 30 வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். ஃபுட்டேஜ் நல்லா இருந்துச்சு. இப்போ செல்ஃபி வீடியோ 1080 60ல் டாப் அவுட் ஆச்சு. பட் அது கூட பிரச்சனை இல்லை, ரொம்ப ஜெட்ரியாக இருந்துச்சு, ஸ்டேபிலைசேஷன் இல்லை. 1080 30யும் ட்ரை பண்ணி பார்த்தா அதுவும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வச்சு எடுத்த ரெகுலர் ஸ்டில்ஸ் ஓகே, பெருசாக குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ சைனால இந்த iQOO Neo 11 2600 யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது. Neo 10 launch ப்ரைஸோட 300 RMB increase பண்ணியிருக்காங்க. பட் இந்த தடவை முதல் தடவையாக மெட்டல் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க, ஒரு ப்ராப்பரான ஐபி ரேட்டிங், செக்மெண்ட்லேயே இருக்கிற ஒரே 2K 144 Hz display, primary sensor size increase பண்ணியிருக்காங்க, பேட்டரி கெப்பாசிட்டி 7500 mAh இருக்குது. அதெல்லாம் போக Snapdragon 8 Elite கொடுத்துருக்காங்க. ஸோ வேல்யூ இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இங்கே iQOO அந்த ஸ்டெபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த செக்மெண்ட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஃபோனாக இருக்குங்கிறது என் கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த iQOO Neo 11 பற்றி? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.